நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பு வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு. அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு போட்டு, சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவு போட்டு, அதில் கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி வந்து நல்லா சீவி போட்டுக்கணும். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு 5-6 போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. கருவேப்பிலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு, சீரகம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு, அதுக்கப்புறம் இந்த வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே வந்து போட்டு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் வந்து நைஸாக அதை அரைச்சிட்டு அதில் ஒரு கரண்டி எடுத்து சிக்கனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நாம் அரைச்ச மசாலா, மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி விசில் விடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த சிக்கனில் வந்து அந்த மசாலா இறங்கி அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய்ங்க நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே வந்து போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த பச்சை வாசனை போய் இன்னொன்று எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கரண்டி எடுக்காமல் கிளறி விடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கறனால அது வந்து அடிப்பிடி வச்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அந்த குழம்பு சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வச்சுருக்கிறோம் இல்லைங்களா மசாலா போட்டு, அந்த சிக்கனை வந்து நாம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டுன்னு மல்லித்தழை போட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம விட்டு செஞ்சுருக்கிறனாலும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் முந்திரி பருப்பு இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்துருக்கறனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குழம்பு வந்து அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் டிஃபனுக்கும் சரி சாப்பாட்டுக்கும் சரி சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ண பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.